Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஆரோக்கியமாக, அதுவும் பணியாரக்கல்லில் வந்து ஒரு பதினஞ்சே நிமிஷத்தில் வந்து அட்டகாசமாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரவா cake recipe தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் நம்ம குழந்தைங்க கேட்டாங்கன்னா இந்த மாதிரி சட்டுன்னு ஆரோக்கியமாக செஞ்சு கொடுத்துர்லாங்க. வாங்க செய்துன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சர் ஜாரில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு கெட்டியான தயிர் உள்ள சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் உள்ள சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு, ஒருவேளை நம்மளுக்கு நல்லா சுகர் தூக்கலாக வேணும்னா இன்னும் கூட ஜாஸ்தியாக சேர்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை கப் அளவுக்கு வந்து சீனி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இது மூணையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. நார்மலாக நம்ம கேசரி பண்ணுற அந்த ஒயிட் ரவை உள்ள சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து மைதா மாவு உள்ள சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு கப் பால் வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. மொத்தத்தையும் சேர்த்து அரைச்சிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இதை அரைச்சி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், மாவு வந்து இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சா சரியாக இருக்குங்க. அடுத்தது இது வந்து ஒரு பவுலுக்கு ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. மாவு வந்து ரொம்ப தனியாக போயிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருந்துடக்கூடாது. இந்த மாதிரி பதத்துக்கு இருந்தால் சரியாக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வலிச்சு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து இந்த ரவையை நல்லா ஊற விட்டுக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா ஊறி வரட்டும். அந்த கேப்பில் வந்து நம்மளை நம்ம இன்றைக்கி கேக் செய்ய போகிற அந்த பணியார பா பாத்திரத்தை வந்து கொஞ்சம் எண்ணெய் போட்டு நல்லா தடவி எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து எண்ணெய் ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் வேண்டாங்க, கொஞ்சம் போல் ஒரு ஸ்பூன் எண்ணெயே போதுங்க. அது எல்லாத்துக்கும் எல்லா குழிக்கும் ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா பரப்பி விட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்மளோட மாவு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் சூப்பராக அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக ரெடி ஆகிடுச்சு, நல்லா ஊறி. அதுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு விருப்பம் இருந்தால் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எல்லோ கலர் ஃபுட் கலர் உள்ள சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து வெறுமனே அந்த வீட்டில் உள்ள கேசரி பவுடர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் போல் மட்டும் நல்லா அந்த மாதிரி தண்ணியில் கரைச்சிட்டு உள்ளே சேர்த்துருக்கீங்க. நீங்கள் ஒரு வேளை இந்த மாதிரி எல்லோ கலர் ஃபுட் கலர் வச்சுருந்தீங்கன்னா அது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாங்க. வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, ரெண்டு ஏலக்காவை நல்லா தட்டிட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் வச்சுருக்கோம் ஏதாவது நட்ஸ் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் போல் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வெறுமனே முந்திரியும் அந்த கிஸ்மிஸ் பழம் மட்டும் தாங்க வச்சுருக்கேன், அதை இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. முந்திரி நல்லா சின்ன சின்னதாக உடைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க.
வெறுமனே கேக் பண்ணாமல் இந்த மாதிரி வீட்டில் உள்ள பொருட்கள் வச்சு ஏதாவது செஞ்சு பா உள்ளே சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. பார்க்குறதுக்கும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அங்கங்கே கலர் கலராக இல்லாமல் மொத்தத்தையும் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மொத்தத்தையும் கலந்ததுக்கப்புறமா நம்ம என்ன அப்ளை பண்ணி வச்சுருக்க இந்த பணியாரக்கல்ல இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனை உள்ளே சேர்த்துக்கலாங்க. அடுப்பில் தூக்கி வச்சுட்டு சேர்க்காம ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாங்க. அப்போ தான் வந்து எல்லாமே மொத்தமாக வெந்து வருங்க. இந்த மாதிரி எல்லா குழிகளையும் ஃபில் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபில் பண்ணதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த நட்ஸை வந்து கொஞ்சம் போல் இது மேலாப்பில் தூவி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா தீயை வந்து மிதமான தீயில வச்சுட்டு இதை இப்போ எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வேண்டாங்க, சிம்மில் மிதமான தீயில இருக்கட்டுங்க. இது வந்து வேகிறதுக்கு அஞ்சு நிமிஷமே ஜாஸ்தி தாங்க. பக்கத்துலேயே இருந்து அது வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இல்லைனா வந்து கீழே வந்து அடி பிடிச்சிரும். அதனால் பக்கத்துலேயே இருந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அஞ்சு நிமிஷமே அதிகம் தாங்க, சீக்கிரமாக வெந்துருங்க. இப்போ இதனால் மூடி போட்டு வேக விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எல்லாம் நல்லா சூப்பராக வெந்து தயாராகிடுச்சுங்க. இப்போ ஒரு டூத் பிக் இல்லைன்னு இந்த மாதிரி கத்தி வச்சு உள்ளே செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. நம்ம மேலாப்பில் பார்த்தாலே தெரியுங்க, மாவா இல்லாமல் நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இது திருப்புறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அடியில் பிடிச்செல்லாம் போகாதுங்க. சட்டுன்னு வந்து ஈஸியாக திருப்பிடலாம். ஒரு ஸ்பூன் வச்சு அழகாக இதை எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. மீதமுள்ள எல்லாத்தையும் இதே போல் ஊற்றி நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. வீட்டில் பணியாரக்கல் மட்டும் இருந்துச்சுன்னா போதுங்க. வீட்டில் உள்ள பொருட்கள் வச்சு சட்டுன்னு வந்து அருமையாக செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அப்படியே கடையில் வாங்கி சாப்பிட்ட மாதிரி அதே பக்குவத்தில் ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குழந்தைங்க வந்து கேக் சாப்பிட ஆசையாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா சட்டு புட்டுன்னு இந்த மாதிரி ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே அவங்க கையில் இந்த கேக்கை செஞ்சு கொடுத்துர்லாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஆரோக்கியமும் கூட. சின்ன பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் இந்த கேக் ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ரொம்ப சாஃப்டாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி எளிமையான கேக் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நன்றிங்க.